விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கட்சி ஆரம்பிச்சு ஏழு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நவரசங்களும் பொருந்திய ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்காரு கமலஹாசன்.
கவிஞர் சிநேகன் கொடுத்த புகார்ல நடிகை ஜெயலட்சுமி அவர்கள் கைதானாங்க. பண மோசடி செய்தாரா நடிகை ஜெயலட்சுமி அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டா கூட்டணி உறுதி செய்யப்படும் அப்படின்னு ஒரு செக் வச்சிருக்காரு எடப்பாடி கே பழனிசாமி.
ஆளுங்கட்சி அமைச்சரின் மகன் தலையிட்டால் அரசு கேபிள் டிவி இணைப்புகளின் எண்ணிக்கை குறைந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வெடித்திருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
பாஜக நிர்வாகியான செல்வகுமார் ஒரு விசாரணைக்காக காவல் நிலையம் போறாரு. இந்த நிலையில அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற தகவல் கசிஞ்சிருக்கு.
தமிழச்சி தங்கபாண்டியன் தன்னுடைய சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. குறிப்பாக குடிசை வாழ் மக்கள் அவர் மீது கடும் கோபத்தில் இருக்காங்கன்ற ஒரு செய்தியும் உலவுது.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
இது சைட் லைட்.
உலக நாயகன் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்கி இன்னைக்கு ஏழாம் ஆண்டு துவக்கம். செய்தியாளர் சந்திப்புல நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கோவப்பட்டாரு.
ஏழு வருஷம் ஏழு வருஷம் ஆயிடுச்சா?
ஆமா, ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா சீட் எத்தனைன்னு சொல்லி கேட்கக்கூடாது, சரியா? அந்த கேள்வி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பல வகையான குணங்களை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நவரசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாளர் சந்திப்பை தசாவதாரம் கெட்டப்பு, நவரசம் குணங்கள்.
ம். ஆ, அவரு தசாவதாரங்க. சரி. ஓ
அவர் அந்த மாதிரியான குணங்களை வெளிப்படுத்த கோபம், பொறுப்பு, கடமை, அப்புறம் என்னன்னா இன்னும் நிறைய அந்த மாதிரிலாம் சொல்ற மாதிரி பதில்லாம் நிறைய சொல்லியிருக்காரு.
ஓ பதில் மட்டும். ஆ, பதில் மட்டும்.
ஆமா, விஜய முதல் முதல்ல நான் அரசியலுக்கு அழைச்சது நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முத்தாய்ப்பா பேசியிருக்காரு.
அவர் கட்சியில சேர சொல்லி அழைச்சிருப்பாரு.
அவர் எதுக்கு அழைச்சாரு? அவர் அழைச்சதுனாலதான் இவர் வந்தார். அதாவது எப்படின்னா, ஒருத்தர் ஐஏஎஸ் ஆபீசரோ இல்ல ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இவரெல்லாம் எங்ககிட்ட டீ சாப்பிடுவாருங்க, இவரெல்லாம் எங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு இவங்க சொல்ல, அதாவது பெருமை என்னன்னா அவங்க சொல்லணும், நான் அந்த நிலையில் இருக்கும்போது அவர் எனக்கு அதை தந்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாதான் பெருமை.
ம் ம்
இதை ரஜினி கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, நம்மளை பத்தி மத்தவங்க பேசணும் அப்படின்னு இருப்பாரு. இதுல வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் சொன்னாரு, ஒருவேளை சொல்லியிருக்கலாம், நடந்திருந்தா கூட நடந்திருக்கலாம். கட்சி ஆரம்பிக்கப்பட்ட குறுகிய காலத்திலேயே இருவரும் தேர்தல்களை எதிர்கொண்டோம். தேர்தல் எதிர்கொண்டதா தெரியுமே, அதுல வெற்றி அப்படிங்கிறதா என்ன அப்படின்றது தெரியலன்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க.
இல்ல, ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னன்னா, அதாவது எல்லா கட்சியிலும் வந்து கூட்டணிக்கு சீட்டுகளை ஒதுக்குவாங்க. இவர் ஒருத்தர் தான் கொடுத்த சீட்டை திரும்ப வாங்குற நிலைமைக்கு போனாரு. அந்த அளவுக்கு தாராள மனசு படைச்ச ஒரு மனுஷன்.
அதாவது இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பணபலமோ ஊடக பலமோ இல்லாம மக்களை சந்திச்சோம் அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கிறாரு. இந்த ஒரு திரைப்படத்தை வந்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, தயாரிப்பு இது எல்லாமே செய்யக்கூடியது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில பார்க்க போனோம்னா எனக்கு தெரிஞ்சு டிஆர், அதுக்கப்புறம் கமலஹாசன் சார் தான்.
ம். ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான தொழில்நுட்ப உதவியோட, இன்னும் சொல்ல போனால் படைப்புக்குள்ள ஒரு பிரம்மாண்டமா படைக்கக்கூடிய நபரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை, அதெல்லாம் நம்மகிட்ட இருக்கா அப்படின்றதெல்லாம் தெரியாமையா ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
அவர் சொன்ன அந்த கேள்விக்கு அது அவரே சொல்ற பதிலே எப்படி பொருந்தலையே அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்னு என்ன சொல்றீங்கன்னா, கவனம் ஈர்க்கும் வகையில வாக்குகளை பெற்றோம். இது கவனம் ஈர்க்கும் வகையில தான், வாக்குகளை ஈர்க்கும் வகையில இவரு செயல்பட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அதான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார்ல, பணபலமோ ஊடக பலமோ இல்ல. அப்ப தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்னா இது ரெண்டும் முக்கியம் அப்படிங்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
பணபலம், ஊடக பலம் இல்ல.
ம்
மக்களுடைய பலம் வேணும்ல. வாக்குச்சாவடி முகவர்களே இல்லாம தேர்தலை சந்திச்சவங்க தானே நீங்க. அப்படின்னு நாலு பேர் கேட்டுருவாங்கல்ல.
ஒரு மெயினான விஷயங்க, அதாவது தேர்தல் ஆணையம் செய்யற வேலையெல்லாம் மக்கள் நீதி மய்யம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. என்னன்னா, மக்களுக்கு அவர்களுடைய கடமையை நினைவுறுத்துவதும், ஓட்டு போடுறத நினைவுறுத்துறதும், தலைமைக்கு தயார்படுத்துவதும் தேர்தல் வெற்றிகளை விட முக்கியமானது.
ஆ. ம்ஹ்ம். சரி.
சார் நீங்க எதுக்கு சார் வந்தீங்க?
தேர்தல் வெற்றி.
மக்கள் நீதி மய்யம் சீட்டு வாங்கணும்னு தான் வந்தீங்க, அதுக்கு தான் இந்த இப்போ நடந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க தயார்படுத்துறது முக்கியன்றீங்க, வாக்களிக்கிற அவசியத்தை சொல்றேன்றீங்க, ஒரு தேர்தல் ஆணையம் செய்யற வேலையெல்லாம் செய்யறீங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது.
தயார்படுத்துறதுக்கு வர்றது தப்பு இல்ல. ஆனா அதை வந்து அவர் எழுபது வயசுல வந்தார் பார்த்தீங்களா? ஐயா! ச்சே! கைத்தட்ட வேண்டிய விஷயங்க. எழுபது வயசுல ஒரு மனுஷன் வந்து இதை செய்ய போறாங்கிறாரு பார்த்தீங்களா? உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அடுத்து.
ஜனநாயக தேரை நாம் அனைவருமே சேர்ந்துதான் இழுக்க வேண்டும் என்கின்ற உணர்வை ஊட்டுவதே அவசியம் மிக்க அரசியல் செயல்பாடு.
ம்.
அதாவது ஆமா, இது என்ன எனக்கு புரியல.
ஜனநாயக தேர்.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போறாரு, அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு, வாக்குகளை வாங்கி வெற்றி பெறணும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி இவர் பேச்சுக்களே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சார் பேசினாரு அப்படியே பொட்டப்பா அப்படியே எடுத்து வர்ற மாதிரி இல்ல, இவரு தமிழ்ல தானே பேசினாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு ஒருவேளை த திருக்குறள் போற ஒரு விளக்க உரை எழுதணுமா அப்படிங்கிறது தெரியல.
சரி. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இன்னும் தேரு, அதுக்கப்புறம் பல்லக்கு, இப்படியே இருந்தா எப்படி? சரி, அடுத்த விஷயத்த படிங்க.
அடுத்தது பாருங்க, சாதி மத சழக்குகள், அது அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, திருநாவுக்கரசருடைய இது மாதிரியெல்லாம் தெரியுது. சரி. ஆ.
இருக்கும் வரை, வடக்கு தெற்கு பேதம் வாழும் வரை, ஊழலும் சீர்கேடுகளும் தொடரும் வரை நமது போராட்ட செயல்பாடுகள் ஓயாது.
ம்.
வெற்றி பெறுவோம், இத்தனை சீட்டுக்களை பெறுவோம் அப்படின்னு மற்றவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி.
நம்ம வந்து போராட்டம் போராட்டம் அப்படின்னு இருக்கிறோம். இது எதற்கான முன்னெடுப்பு, எந்த இடத்தை பெறுவதற்கான முன்னெடுப்பு அப்படிங்கிற கேள்வி இருந்திருக்கு.
ம். இந்த ஏழு வருஷத்துல எத்தனை போராட்டம் பண்ணீங்க?
அதுவும் நியாயமான கேள்விதான். தம்பி நச்சுன்னு வச்சிருக்காப்புல, எது எதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணீங்க, எது எதுக்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க அப்படின்றதும் இருக்கு.
சரி. அடுத்து.
உயர்த்திய கொடிகள் தாழாது, முழு நேர அரசியல்வாதி என்று யாரும் இல்லை. இதுதான் வந்து கொஞ்சம் ஒரு ஹைலைட்டான பாயிண்ட். முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே இல்லையாமா. அப்ப என்ன என்ன எனக்கு என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல.
இல்ல, இது எப்படி இருக்குன்னா, அது
ஓ, பிசினஸையும் அரசியலையும் பாக்குறாரா?
அதாவது என்னுடைய மனைவி வந்து உத்தமி இல்லைன்னா யாருமே உத்தமி இல்லைன்னு ஒரு ஊர்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்ல இல்ல அந்த மாதிரி நான் வந்து ஃபுல் டைம் இல்லைன்னா இங்க யாருமே ஃபுல் டைம் இல்லை.
ஆஹா தம்பி எதோடய ஒப்பிட்டு பேசுறாப்லையே.
முழு நேர கணவன் இல்லை, முழு நேர அப்பா இல்லை, இது மாதிரி முழு நேர மனைவி இல்லைன்னு அவர் சொல்லியிருந்தார்.
தம்பி தம்பி அப்பெல்லாம் பேசாத. என்ன நீ முழு நேர கணவன் இல்லைன்னா என்ன அர்த்தம் அது?
இல்ல, அவர் சொன்னாருங்க, நான் சொல்லல. அதே மாதிரி முழு நேர மனைவி இல்லைன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அங்க என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாத்துக்கோங்க.
கோவையில் தோல்வியடைய ஓட்டு போடாமல் தவிர்த்த மக்கள் தான்.
ம்.
என்ன ஒரு கருத்து பத்தியா?
அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள்லாம் அவருக்கு கணக்கு தெரியலையா?
இல்ல இல்ல எனக்கு ஜெயிக்கலன்னா ஓட்டு போடலன்னு தான் அர்த்தம். அது எப்படி ஓட்டு போடாமல் தவிர்த்த மக்கள்? இதெல்லாம் இதுல இன்னொரு கருத்து இருக்கு.
ம்.
அதாவது வேற கட்சிக்கு ஓட்டு போடவங்களை சொல்லல, ஓட்டே போடாம அதாவது வாக்குரிமை இருந்தும் வாக்கு செலுத்தாமல் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள குறிப்பிட்டு பேசுறார்.
சரி.
நோட்டாவுக்காவது போடுங்க அப்படின்றாரு.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். காலங்காலமாக அந்த ஊரில் கட்சி பணி செய்த வானதி ஸ்ரீனிவாசன், மயூரா ஜெயக்குமார், அதிமுகவோட நிர்வாகிகள், திமுகவோட நிர்வாகிகள், இவங்க எல்லாருக்கும் மக்கள் இவ்வளோ ஓட்டு போடலை. உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் மக்கள் செய்த பெரிய தவறுன்னு இப்போ அவங்க நினைப்பாங்க. ஏன்னா ஓட்டு போடாத மக்களை நீங்கள் நோட்டிருக்கீங்க, ஓட்டு போட்ட மக்கள் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கோவப்படுவாங்க. அடுத்து
நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல, சோகத்தில் அரசியலுக்கு வந்தவன்.
சரி, படம் ஓடலைன்ற சோகமா,
என்ன தெரியல எனக்கு. என்ன அதாவது வேற தலைவர்களே இல்லைன்ற சோகமா, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியலையே முடியணுமே அப்படின்ற மாதிரியான சோகமா, என்னென்ன சோகம், இவ்வளவு வருஷம் ஆச்சு இவ்வளவு லேட்டா வந்துட்டமேன்ற சோகமா, என்ன சோகம்னே தெரியல.
ஜெயலலிதா இறந்துட்டாங்களே அந்த இடத்த நம்ம நிரப்பிடலாமே அப்படிங்கிற ஒரு வேகமா? ம் சரி,
கட்சியை ஆரம்பித்ததால் எனக்கு எந்த லாபமும் இல்லை, நஷ்டம்தான்.
விக்ரம் படம் எவ்வளோ நல்லா ஓடிச்சு, எவ்வளோ பெரிய லாபம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க.
என்ன தம்பி சொல்ற? எந்த விக்ரம்?
ஆமாம், அவர் ஆ இது அதாவது தோல்வியடைந்த படத்தினுடைய பெயரை வச்சு ரெண்டாவது ஒரு வெற்றியடைந்த படத்தை எடுத்திருக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் விக்ரமா செகண்ட் விக்ரமா? ஆமா.
இப்போ எவ்வளோ பெரிய வெற்றி எடுத்திருக்காரு.
இல்ல ரெண்டாவது எப்படி சார் ஒரு அரசியலை வந்து லாப நஷ்டத்தை பாக்குறீங்க அப்படின்னா இது ஒரு பிசினஸா, இது வந்து ஒரு தொழிலா, எப்படின்றது தெரியல.
ம்
இப்ப இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் வேற மாதிரி இருந்தது, கடைசியில நீங்க டொக்குன்னு அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டீங்களே அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாம் வருது சார்.
ஆமாம்,
கூட்டணி பேச்சு பேச்சுவார்த்தை இறுதியானவுடன் கூறுகிறேன் சார். நீங்க என்ன சார் நாற்பதும் கேட்டா கூட கொடுத்துருவீங்களோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம கூட்டணிக்கு வர்றவங்களுடைய இதெல்லாம் இருக்கு.
சரி, என்ன இருந்தாலும் கடைசி ரெண்டு சீட்டு தானே, அந்த நிலைமைக்கு தானே போக போகிறோம், அப்புறம் என்ன.
என்ன லாப நஷ்ட கணக்கெல்லாம் பாக்குறீங்க. ரெண்டாவது வாக்காளர்களை வாக்கு செலுத்துவதற்கான முனைப்பில் ஈடுபட்டிருக்கீங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாகை சூட.
ஏழாம் ஆண்டினுடைய சிறப்பாக நீங்கள் அந்த நீதி மையம்ங்கிற பேரை மீதி மையம்னு மாற்றினீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய வேண்டுகோள்.
மீதி இருந்தா தானப்பா மீதி மையம், மிச்சமே இல்ல, எல்லாம் கஷ்டத்துல போயிட்டு இருக்கு.
இந்த ரெண்டு இருக்குல்ல, அந்த ரெண்டு தான் மீதி, அதை வச்சு மாற்றுங்க அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அதனால அதில் அவர் கவனம் செலுத்தணும்.
வாழ்த்துக்கள். பத்தாம் ஆண்டு விழா, அதை தாண்டி பல ஆண்டுகளை கடந்து போக வாழ்த்துக்கள்.
வாழ்க பல்லாண்டு. மக்கள் நீதி மையத்துடைய நிர்வாகி கவிஞர் சிநேகன் அவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருந்தாரு.
ம்
அதுவும் பாஜகவினுடைய முக்கியமான பிரமுகர்னு அறியப்பட்டவங்க நடிகை ஜெயலட்சுமி அவங்கள வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
அதற்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே டாக்கா போயிட்டு இருக்கு. நேற்று அவங்கள கைது பண்ணாங்க. சிநேகன் வந்து இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு கமலஹாசன் பக்கத்துல இருந்து கை தட்டிட்டு இருந்தாரு.
எட்டு மணி நேரம் சோதனை தம்பி, சாதாரணமான சோதனை அல்ல.
எட்டு மணி நேரம்
எட்டு மணி நேரம் அவங்க வீட்டுல சோதனை பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரச்சனையெல்லாம் ஆயிருக்குது. அவங்களாம் போலீஸ் ஜீப்லலாம் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பண்ணியிருக்காங்க. கடைசியா அவங்களுடைய வாகனத்தை தான் அவங்க கூட்டு போயிருக்காங்க.
அவங்களுடைய மரியாதையை காப்பாற்றிட்டு இருக்காங்க போல. இப்போ என்ன விஷயம், இதுக்கு எதுக்காக கைது பண்ணாங்க அப்படின்ற கேள்வி வரும்போது, சிநேகன் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயோ பதினெட்டுலேயோ வந்து ஒரு ஃபவுண்டேஷன், ஸ்நேகம் ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷன் தொடங்கி இருக்கிறாரு. அந்த ஃபவுண்டேஷன் பேரில் ஸ்நேகம் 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 அதாவது ஸ்நேகம் அதாவது நேசம் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு நல்ல ஃபவுண்டேஷனை தொடங்கி இருக்கிறாரு.
இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, ஸ்நேகன் ஃபவுண்டேஷனா ஸ்நேகம் ஃபவுண்டேஷனா? ஆ, ஏன்னா இன்னும் இம்மு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல.
அதன் பேரில் நிறைய பணிகளை, சின்ன சின்ன பணிகளை செய்கிறாராம். அது சின்ன சின்ன பணிகளை செய்கிறாராம்.
நிறைய சின்ன சின்ன பணிகள். சரி,
அதனால் இந்த நடிகை ஜெயலட்சுமி வந்து இந்த பேர்ல வந்து சில பண வசூலிப்புகள்ல ஈடுபட்டிருக்காங்க.
இல்லை, இவங்களும் அதே பேர்லயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் முதல் பிராது.
ஆமா. அந்த சிநேகம் ஃபவுண்டேஷன் பேர்லயே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
அப் அது முதல் பிராது கொடுத்துருக்காப்ல முன்னாடியே, என்னோட பேர்லயே அவங்க வச்சிருக்காங்க, ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க, அது செயல்பாடுகளை முடக்கணும்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா. ஆமா. இதுல ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் மாத்தி கம்ப்ளைண்ட் குடுத்து ஆமா.
ஆ ஆமா, அவங்களும் கொடுத்துருக்காங்க.
அதற்கு பிறகு வந்து அது ஒரு பேச்சுவார்த்தைக்கு போய், பேச்சுவார்த்தையில ஜெயலட்சுமி அவர்கள் சமாதானத்த நோக்கி அவங்க பேச வர மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து இது வேணும்.
பாஜக மக்கள் நீதி மய்யம் எப்படி சமாதானம் ஆகும்? அதை பார்க்கணும்ல. ஆ
விஸ்வரூபம் படம் எடுத்தப்பவே தெரியும். சரி இப்போ வருவோம்.
ஆ
இப்போ என்னன்னா, நடிகை ஜெயலட்சுமி அவர்கள் வந்து நான் விட்டுக் குடுக்க மாட்டேன் அப்படின்ற மாரி போயிட்டாங்க. அதனால இப்போ கோர்ட்டுக்கு வந்து கேஸ் போகுது. கோர்ட்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து எங்கள அந்த வழக்குகள்லேருந்து விடுவிக்கணும்னு கேட்குறாங்க. அதுல ஒரு வழியாக வந்து நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, நடிகை ஜெயலட்சுமி அவர்கள் போட்ட அந்த விடுவிப்பு கேஸ வந்து தள்ளுபடி பண்ணிட்டு, கவிஞர் சிநேகன் அவர்கள வந்து அந்த கேஸ்லேருந்து விடுவிச்சுட்டாங்க. இப்போ கவிஞர் சிநேகன் அவர்கள் ஜெயலட்சுமி மேல கொடுத்த புகார் வந்து அப்படியே இருக்கு. அதன் அடிப்படையில வந்து அவங்கள கைது செஞ்சிருக்காங்க.
அது வந்து போலீஸ் வந்து கேட்குது, நாங்கள் சோதனை போடுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்கும்போது நீதிமன்றம் அனுமதி கொடுக்குறாங்க. அதன் அந்த அனுமதியை வச்சுக்கிட்டு தான் இவங்க அவங்க வீட்டில் போய் சோதனை போடுறாங்க. எட்டு மணி நேரம் சோதனை. என்ன சோதனை போட்டாங்கன்னு தெரியல. நிறைய அவங்க சோதனையினுடைய முடிவில் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்நேகம் ஃபவுண்டேஷன் இவங்க ஆரம்பிச்சதுக்கான நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. போலீஸ் வாகனத்துலையும் வரல. அப்புறம் என்னன்னா, செக்ஷன் வந்து ஃபோர் டுவெண்ட்டின்னு போட்டிருக்காங்க.
ஓகே.
அது
அது அமித்ஷா தான் அந்த செக்ஷன்லாம் மாத்திட்டாரு. அதனால பிரச்சனை கிடையாது.
அது சரியா நமக்கு அது என்னன்றது அதுல ஸோ உப section A one A two அந்த மாதிரி எதுனா என்ன ஃபோர் டுவெண்ட்டின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அது என்ன சீட்டிங் தானே ஃபோர் டுவெண்ட்டி?
ஆமா. ஆனா
அப்போ இது எதுக்கு இவங்க எதுக்கு இந்த செக்ஷன்ல போட்டிருக்காங்கன்ற மாதிரி வருது. என்ன சீட் பண்ணாங்க அப்படின்றது தெரியல.
சரி.
ஒருவேளை அந்த பண மோசடிக்கு போட்டிருப்பாங்களோ?
ஆமா. அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய பேர்ல அந்த நிறுவனத்திற்கு தொடர்பில்லாத ஒரு நபர் வந்து பணத்த வசூலிச்சுட்டாங்க அப்படின்னு.
அப்ப ரெண்டு விஷயம், ஒரே நிறுவனத்தின் பேர்ல இவங்க நிறுவனம் ஆரம்பிச்சது ஒரு ஒரு பிராது.
ஆமா.
அந்த நிறுவனத்துல தவறாக பணம் வாங்கி கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சீட்டிங் அப்படிங்கிறது அது ஒண்ணு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. அது மட்டும் இல்ல. சிநேகன் இன்னும் சில குற்றச்சாட்டுகள் சொல்றாரு. அவங்க வந்து இந்த மாரி வந்து ஒரு அ முகவரி போட்டிருக்காங்க. அந்த முகவரிக்கு நான் ஆள் அனுப்பி பார்த்தேன். அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணேன். அந்த முகவரியில அப்படி ஒரு ஆளே இல்ல.
ஓ ஸோ அந்த நிறுவனமே வந்து ஏமாற்றணும் அப்படிங்கிற ஒரு இதுல ஆரம்பிச்சிருக்காங்களோன்ற சந்தேகம் வருது.
ஆமா. ஒரு தவறான தகவல்களை கொண்ட ஒரு போலி நிறுவனமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் அந்த புகார்கள் எல்லாமே, கைது எல்லாமே வந்திருக்கு.
தமிழக காவல்துறையின் கரங்கள் நீண்டு அந்த இரும்பு கரம் கொண்டு அந்த உண்மைகள் வெளிவரும். பொறுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா எடுத்த முடிவை இப்போ இப்போதைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எடுத்திருக்காரு.
என்ன முடிவு அது?
என்ன முடிவு அப்படின்னா, பிரதமர் பேரை அறிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா தான் தான் பிரதமர்னு சொன்னாங்க.
தேர்தலை தேர்தலை வந்து
அது இவருக்கு ஞாபகம் இல்ல போல.
அது ஏங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமா என்ன அப்படின்றலாம் தெரியல. பிரதமரை அறிவிக்காம நாங்க தேர்தலை சந்திப்போம், ரெண்டாவது தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டணியுடைய முடிவுகள் வரும் அப்படின்றார்.
ம். அது எடப்பாடி இல்ல இல்ல.
என்னம்மா சமாளிக்கிறார் பாருங்கன்ற மாதிரி தான் பேச்சு வருது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு ஈக்குவல்னு சொல்றதை நான் என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன்.
அவரே சொல்லலாதிய, அப்ப இருந்த நிலை இப்ப எடுத்திருக்கேன் அப்படின்றாரு.
அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பது தொகுதியில ஜெயிச்சா நம்மளே கூட பிரதமர் ஆகலாம்னு சொன்னாங்க. குஜராத்ல இருந்து மோடி பிரதமர் வேட்பாளராக நிற்கும் போது நாம நிக்க கூடாதுலாம் பேசினாங்க. அப்படி பேசினவங்க
சுயமா சுயமா சிந்திச்சு முடிவெடுக்கிறதுக்காகத்தான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தோம் அப்படின்ற கருத்தையும் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ, சரி ரைட்டு, சுயமா செஞ்சிருக்காங்க. இப்ப திரும்ப போவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் வேற பதில் சொல்லியிருக்கிறாரு.
அதாவது திமுக கூட்டணியிலிருந்து எத்தனை கட்சிகள் வெளியே போகும் அப்படின்ற ஒரு பொடியும் போட்டிருக்காரு. எத்தனை கட்சி வெளியே வருது பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் முன் வச்சிருக்காரு.
எத்தனை கட்சி வேணா வெளியே வரட்டும், இவங்க கிட்ட வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கா? இவங்க கிட்ட வருவாங்கன்னு ஒரு உத்தரவாதம் இருக்கா?
மேகதாது விவகாரத்துல வழக்கு போடலாம், போட்டோம், திராணி இருந்தா திமுக அரசு போடுமா?
ம்.
அதாவது மேகதாதுனுடைய பிரச்சனைகள் வரும்போது நாங்க வழக்கு போட்டு நீதிமன்றத்தை அணுகணும்.
ஆமா.
இப்போ தில் இருந்தால் திராணி இருந்தால் மேடை பேச்சு மாதிரி பேசியிருக்கிறார்.
ம்.
திராணி இருந்தால் இப்ப இருக்கிற அரசு போடுமா அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு.
ஆமா. அதாவது கர்நாடகால அவங்க வந்து பட்ஜெட்ல வந்து அதற்கு நிதி ஒதுக்கிட்டாங்க அப்படின்ன உடனே காவிரி ஆணையத்தினுடைய தலைவர் அவரு வந்து அதற்கான வாக்கெடுப்புக்கு அனுமதி கொடுத்து அது ஒரு வழியாக கிட்டத்தட்ட நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த வாக்கெடுப்பு வந்து திமுக வந்து வெளியே வந்து வெளியேறி இருக்கலாம்ல,
ஃபண்டுலாம் அவங்க அலோகேட் பண்ணிட்டாங்க.
ஃபண்டெல்லாம் அலோகேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த வாக்கெடுப்பு நடக்கும்போது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுடைய உறுப்பினர்கள் வந்து வெளியேறி இருக்க வேண்டியதானே, ஏன் அந்த தீர்மானத்துக்கு வந்து நீங்கள் வாக்கு செலுத்துனீங்க? அப்போ அதையும் நீங்கள் நிராகரிச்சிருக்கலாமேன்ற கேள்வியெல்லாம் வைக்கிறாரு. நியாயமான கேள்வி தான். ஆனால் அதற்கு அவங்க கிட்ட பதில் கிடையாது. ரெண்டாவது ம்
நாட்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் ஆயிட்டாரு. ஆனா திரும்பவுமே பிரச்சனைகள், சச்சரவுகள், சண்டைகள், இடையூறுகள், இடைஞ்சல்கள் அப்படிங்கிறது பல விதமா வந்துட்டு இருக்கு. ரெட்டலைக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்செல்லாம் வந்தது. நீதிமன்ற தீர்ப்பே வந்துருச்சு, இனிமேல்லாம் எங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணி இபிஎஸ் ஓபிஎஸ் அணியினுடைய பேரை கூட அவர் சொல்லலை.
ம் ஆமாம்.
அந்த அணிலாம் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம்
ஓபிஎஸ் அவருடைய கார்ல வந்து ரெட்டலை கொடியை வந்து பறக்க விடுறாரு, அதிமுக கொடியை பறக்க விடுறாரு அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. அதெல்லாம் பறக்க விடாத சொல்லுங்க, நம்ம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டுரும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு.
கூத்தூர் மேட்டர்ல வந்த சர்ச்சைக்கும் அவர் லைட்டா பதில் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது என்னன்னா ரொம்ப நாகரிகமாக சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அதுலேருந்து விலகிட்டாரு. ரொம்ப அதை பற்றி அவர் பேச விரும்பல. ஆனால் இந்த மேகதாது அணை குறித்து அவர் பேசுனதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா, அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த மேகதாது அணை குறித்து பேசும்போது நீங்கள் பண்ணது அயோக்கியத்தனம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ட்டெல்லாம் கேட்டு சொல்கிறாரு. அதற்கு பிறகு வந்து சட்டப்பேரவைத் தலைவர், அதாவது அவைத்தலைவர் சபாநாயகர் வந்து அப்பாவு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த அயோக்கியத்தனம்ங்கிற வார்த்தையை வந்து நான் நீக்கிடுறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு துரைமுருகன் என்ன சொன்னார்னா, ஏன் நீக்கிறீங்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் நீக்காதீங்க, அப்படியே அவை குறிப்பில் இருக்கட்டும்னு சொல்லியிருக்காரு.
என்ன ஒரு பெருந்தன்மை.
ஆமாம்
ஏவி ராஜு அவரு சேலத்துல நிர்வாகி, அவர் பேசின பேச்சு ரொம்பவே பயங்கரமான புயலை கிளப்பி இருக்கு. பல பக்கம் இருந்தும் வெடிகள் வெடிச்சிட்டு இருக்கு.
ஆமாம்
இவர் அதை என்ன அப்படின்னா, அவர்லாம் கட்சியிலே இல்லை, அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவருங்க, கட்சியிலேயே பட்டும் படாம ஆஹ் பட்டும் படாம இருந்தாரு.
ஆமாம், ஏதோ பாவம் பார்த்து பாவம் பார்த்து சேர்த்தோம்லாம் சொல்லியிருக்காரு.
இப்ப அவர் அவர் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு, கட்சியிலேருந்து நீக்கியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
அவர் சொன்ன கருத்து அப்படின்றது சினிமா வட்டாரத்திலையும் அரசியல் வட்டாரத்திலையும் பொதுமக்கள் வட்டாரத்திலையுமே என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்குது. நிறைய பேர் அதுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க.
ஆனால் இத்தனைக்கும் நேத்தே வந்து ஏவி ராஜு வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டார். மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா தான் இது பூதாகரமாக வெடிச்சு எல்லாரும் வந்து தங்களுடைய அந்த பெண்ணியத்தை பாதுகாக்கிறேங்கிற பேரில் வந்து கருத்து சொல்லி திரு
அறுபது லட்சம் பறிபோன அறுபது லட்சத்தை மீட்கிறதுக்காக முயற்சி எடுத்து இது ஒரு புது பிரச்சனையா வேற ஒண்ணு வந்துருச்சு.
ம்
வாயை கட்டணும், வேற என்ன பண்றது?
ஆமாம், கிணறு தோண்ட பூதங்கிளம்னா கதையாயிருச்சு கடைசி. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. என்ன, கூட்டணி ஏன் இன்னும் அமையலை, கூட்டணி வந்து அதிமுக வந்து உறுதி செய்யப்படலையே, அதற்கு காரணம் என்ன, அதிமுகவுடைய கூட்டணி யாரும் வரவே மாட்டேன்னு சொல்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதுக்கு பாஜக அண்ணாமலை அவர்கள் சொன்னதையும் இவரும் அப்படியே வேற மாதிரி பொருத்தி கோகுலேந்திரா அதுக்கு பதில் சொல்லிருக்காங்க.
ஓஹோ! என்ன சொல்லியிருக்காங்க?
அதாவது கதவுகள் மட்டும் இல்ல ஜன்னலும் திறந்திருக்குன்ற மாதிரி ஒரு கருத்தை அவர் முன்வைக்கும் போது, எது திறந்திருந்தாலும் யாரும் போக மாட்டாங்க, ஏன் மற்ற கட்சி போறதை இவங்க எப்படி போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு, இல்லை எல்லாருமே இவங்க தான் வருவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்களா? திமுக கூட்டணியில புயல் வெடிக்குன்றாங்க, தேர்தல் தேதி அறிவிச்சோன்னு கூட்டணி இறுதி ஆகுன்றாங்க, யாருமே அங்க போக மாட்டாங்கன்றாங்க, எல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
ம்ஹ்ம். இல்ல ஒரு பக்கம் வந்து அதிமுகவுடைய சின்னம் பறிக்கப்படுங்கிறாங்க. ஜன்னல தொறந்து வச்சா காத்து தாங்க வரும்.
ஆமா,
அதுக்காக வந்து வேட்பாளர்கள்லாம் வந்துட மாட்டாங்கன்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க.
ஆனா நல்லா ஃபன்னா இருக்கு தேர்தல் களம் அப்படிங்கிறது.
ம்ஹ்ம்.
கருத்துக்கள் முந்தைய நேத்து சொன்னது, முந்தா நேத்து சொன்னது, அதுக்கு முன்னாடி சொன்னது, இப்ப பேசுறது, திக்கு முக்காடி போறாங்க மக்கள் தான்.
இந்த மக்களவை தேர்தல் நெருங்குற நேரத்துல வந்துட்டு, இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த வேட்பாளர்கள் அப்படின்னு ஒரு உத்தேச பட்டியல்லாம் வந்து வெளியே வரும். அதே நேரத்துல ஏற்கனவே இருந்த ஐந்து ஆண்டுகள் பதவி வகித்த நா- நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து என்ன சாதிச்சாங்க? அவங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதற்கான பதிலும் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக தென் சென்னை அ, மக்களவை தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினர் அ, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், முன்னாள் அரசியல்வாதியான அ, தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகள். அவங்க வந்து எம்பியா இருக்காங்க. அவங்களுடைய தொகுதியில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதற்கு மக்கள் சொன்ன கருத்து அப்படிங்கிறத விட இப்போ ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. குறிப்பாக அ, வாக்குறுதிகளை அள்ளிவிட்ட மகராசியே, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க சொன்னது எதையுமே செய்யல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அந்த அளவுக்கு சொல்ல முடியாதுங்க. பார்லிமெண்ட்டே வந்து அதிர விட்டு எத்தனை விஷயங்களை பேசி, நிதி அமைச்சரே திக்குமுக்காட வச்சு, அது ஊடகங்களை பெருசா பேசி, நம்ம இவரு தயாநிதி மாறன் அவர்களும் தமிழச்சி தங்கபாண்டியனும் நாடாளுமன்றத்தை பாஜகவுக்கு எழுப்பிய கேள்விகள் அப்படின்னு பலர்லாம் இருந்திருக்குல்ல.
ம்ஹ்ம்.
தொகுதி பக்கம் போனாங்களா அப்படிங்கிறத தாண்டி நாடாளுமன்றத்துல கோலோச்சுனாங்க அப்படின்றதெல்லாம் வரலாறு தானே.
ம்ஹ்ம். நீங்க நாடாளுமன்றத்துக்கு போகிறதே தொகுதிக்கு ஒழுங்கா வேலை செய்யத்தான். இந்த தொகுதியில ஒழுங்கா வேலை செய்யலைன்னா மக்கள் வந்து ஆதங்கப்படத்தான் செய்வாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஆமா, முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த குடிசை வாழ் மக்கள் அவங்களுக்கு வந்து நாங்க கான்கிரீட் வீடு கட்டித் தருவோம், குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக கட்டித் தருவோம்னு சொன்னாங்க.
என்ன குற்றச்சாட்டு?
அதை அவங்க செஞ்சாங்களா? அதை அவங்க செய்யலையே அப்படின்னு ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் அந்த கண்ணகி நகர்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குடிசை மாற்று வாரியம் வந்து தமிழக அரசினுடைய கீழ் நடைபெறக்கூடியது.
ஆ. சரியான கேள்வி.
இது எப்படி வந்து இந்த வாக்குறுதியை எப்படி கொடுக்குறாங்க, இது மக்கள் எப்படி திருப்பி நீ கொடுத்தியான்னு கேட்கறாங்க, என்னப்பா இதுன்ற மாதிரி இருக்கு.
ஒரு எம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான பொறுப்புகள் வந்து வழங்கப்படும். அதில் குறிப்பாக என்னன்னா, சென்னை மாவட்டத்தினுடைய வளர்ச்சி மற்றும் ஒருங்கிணைப்பு கண்காணிப்பு குழுன்னு ஒன்று இருக்கு. அதனுடைய தலைவராகவும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் வந்தாங்க. அப்போ சென்னை மாவட்டம் முழுக்கவே வளர்ச்சி பணிகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அதிகாரம்ன்றது அவங்ககிட்ட இருந்துச்சு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, மத்திய சென்னை உறுப்பினர் தயாநிதி மாறனுக்கு அதை தாரை வார்த்துட்டாங்க.
சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மீதி சென்னை மாநகர வளர்ச்சிக்காக நியமிக்கப்பட்ட தமிழச்சி தங்கப்பாண்டியன் என்ன செஞ்சிட முடியும்?
ம். அதை அவங்க செய்யலைனா கூட பரவாயில்ல, அதை அப்படியே கொண்டு போய் தயாநிதி மாறன் கையில கொடுத்துட்டாங்க.
ம்
எல்லாமே அந்த குடும்பத்தோட கையில தான் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துட்டாங்களா என்னமோ தெரியல.
பெருந்தன்மை பெருந்தன்மை, வேற என்ன சொல்ல முடியும்? குடுக்கல் வாங்கல் தானப்பா. ஆஹ் அப்ப நீ அப்ப மக்கள் வந்து தயாநிதி மாறன் தானே கேள்வி கேட்கணும், தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஏன் கேள்வி கேட்கறீங்க?
பெருந்தன்மைனா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வே- வே- சரி, ரைட்டு.
ஆ
தயாநிதி மாறன் வந்து இந்த வாக்குகள் எல்லாம் சொல்லல. சொன்னது தமிழச்சி தங்கப்பாண்டியன். அவங்க செஞ்சிருக்கணுமான்னு கேட்பாங்கல்ல.
ஏங்க வாக்குறுதி சொன்னாங்களா?
ம்.
பொறுப்பை கொடுத்துட்டாங்களா? அப்ப யார்கிட்ட கேள்வி கேட்கணும்?
தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான். அவங்க தானே சொன்னாங்க.
என்னப்பா நீ ஆன்சர் தப்புப்பா நீ.
அடுத்து இல்ல இல்ல இன்னொன்னு இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ ம்
மீன் அங்காடியை கொண்டு வருவோம்னாங்க, அதை செய்யலை. அதற்கு பிறகு இன்னும் சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க.
இதான் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டீங்கன்னா அடுத்த முறை செஞ்சிட போறாங்க.
இப்போ அந்த அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷம் தானேப்பா, அடுத்த அஞ்சு வருஷம் பாத்துக்கலாம்.
அஞ்சு வருஷம் ட்ரைனிங் எடுத்தீங்களான்னு மக்கள் கேட்பாங்க. நிறைய பிரச்சனை இருக்கு.
வருவாங்க வாக்கு கேட்க, கேளுங்க மக்களே கேளுங்க.
ஆ. ஆமாம், கவிஞர் கவிஞருடைய அந்த கவி நடையில வந்து பதில் சொல்லுவாங்க. எழுத்தாளர் உங்களுக்கு அறிக்கையாக எழுதி கொடுப்பாங்க. ஆனால் செயல்பாடுகள் என்பது ஒரு செயல் வீரரால் தான் செய்ய முடியும்.
மீண்டும் அதே தொகுதி கிடைச்சிரும் அப்படின்றியா?
தம்
தென் சென்னையே அவங்களுக்கு வந்துரும்ன்றியா?
ஆமாம், அது வந்து மக்களுடைய கையில் தானே இருக்குது. இவங்க வேண்டாம் அப்படின்னு அது ரெண்டு பேருடைய கையிலையும் தான் இருக்குது.
மக்களுடைய கையில் இருக்கா, திமுக கையில் இருக்கா? ஆ
பார்க்கலாம். ஆனால் இவங்க ஒரு முதல் முறை எம்பி ஆனவங்க, இவங்க வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, மீண்டும் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டு தான்.
ஆனா பொதுவா இந்த ஐந்து வருட காலங்கள்ல ரொம்ப அதிகமா பேசப்பட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சிக்கப்படாத ஒரு நபர் அப்படின்னா தமிழிசை தங்கப்பாண்டியன் சொல்லலாமா?
ம். ஆமாம் ஆமாம், அப்படி சொல்லலாம். ஆனால் அது வந்து தேர்தல் நெருங்கி வர்ற வேளையில் எல்லார் மேலேயுமே ஒரு விமர்சனம்.
அப்ப இது எதிர்கட்சிகளோட சதியா இருக்குமா? இது தேர்தல் நெருங்கி ஒரு நேரத்துல அவங்க மேல காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கருப்பு மைய பூசுறாங்க அப்படின்னு சொல்லலாமா?
எல்லா பூசட்டும், ஆனால் மக்களுடைய கோபங்கிறது எப்பவுமே வெளிப்படாதுன்னு நினைக்கக்கூடாது. இல்லை, நியாயமான மக்களுடைய கோபம் எப்பவும் வெளிப்படத்தான் செய்யும். அந்த விதத்தில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம்.
ம்
மக்களுக்கு செய்யுங்க, மக்கள் உங்களுக்கு திரும்ப செய்வாங்க.
பாஜக தொழில் பிரிவு மாநில துணைத் தலைவர் தான் பி எஸ் செல்வகுமார். ஒரு கோவையில சேர்ந்தவர். கோவையில பாஜக வளர்க்கறதுக்காக பயங்கரமான ஒரு வேலை கள பணி ஆற்றிக்கொண்டு வர்றாரு. இப்ப என்ன, அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய இந்த டாஸ்மாக் ஊழல், அந்த பிஜிஆர் எனர்ஜி இருக்குது இல்லையா, அதனுடைய ஊழல், இதெல்லாம் வெளிக்கொண்டு வந்தாங்க.
ஓகே. ஆமாம்
இதை காண இதை தாண்டி இந்த கடந்த வருஷம் போன வருஷம் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் வந்துச்சு.
ஆமாம், டிஎம்கே ஃபைல்ஸ்.
அது வர்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி காலையில ஒரு மூணு மணிக்கு அவர் வீட்டுக்கு போய் அதெல்லாம் ரெய்ட்லாம் பண்ணி அதெல்லாம் அதகலம் பண்ணாங்க.
ம்
அதை தாண்டி இந்த ஆவின்ல பால்ல கொழுப்பு குறைக்கப்பட்டுருச்சு.
ம் ஆமாம், அந்த கொழுப்பு திருடன்னு கூட ஒரு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆச்சு.
ஆஹ் அதேதான் கொழுப்பு திருட்டு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்டிங் பண்ணி விட்டு ஃபன் பண்ணாப்புல.
ஓ ஆமாம்
அப்புறம் போன வாரம் கூட இலவச வேட்டி சேலை திட்டத்துல பருத்திக்கு பதிலாக பாலியஸ்டர் மிக்சிங்கு பாஜக அண்ணாமலை கூட அது விளக்கமா சொல்லியிருந்தாப்புல. இது மூலமா அந்த தகவலை முழுசா வெளியில கொண்டு வந்து திமுக அரசுக்கு ஒரு ஊழல் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாப்புல.
ஆமாம், அந்த வேட்டி சேலையில் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்.
அதான் அது கொடுக்கப்பட்ட துணியில பாவு ஊடன் வரும்.
ஆ ஆமாம்.
அதுல வந்து என்ன கம்ப்ளீட்டா பாவுல வந்துட்டு காட்டனும் ஊடையில பாலிஸ்டரும் போடுவாங்க.
ஓகே.
அதாவது நீளமா இருக்கிறது பாவு, குறுக்கால போறது ஊடை. அந்த குறுக்கால போறது மட்டும்தான் பாலிஸ்டர் போடுவாங்க. இவங்க என்னன்னா எல்லாமே அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றது ரேஷியோக்கு பதிலாக செவன்டி தேர்ட்டின்னு போட்டாங்க.
ம்.
காட்டன் விலை ஜாஸ்தி, பாலிஸ்டர் விலை கம்மி.
ஆமாம்.
அதனால இவங்க சரி அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா காஸ்ட் கம்மியாயிரும்ல, ஆனா துணி நல்லா இருக்காது, பாலிஸ்டர் துணி ஆயிடும் அது.
ஓகே.
இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுக அரசால மின் கட்டணத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்கள்லையும் விவாதங்களையும் கலந்துக்கிட்டு பேசினாரு.
ம்.
இந்த நிலையில கோவை குண்டுவெடிப்பு தினமான அந்த பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு ஹேஷ்டேக் கோவை மன்னிக்காது அப்படின்ற ஹேஷ்டேக்கை சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ட்ரெண்டிங் பண்ணி விட்டாப்ப.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்ச அரசு வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி அவர் பதிவிட்ட அந்த பதிவுக்காக அதனுடைய அடிப்படையில பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு கோவையில் உள்ள இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்துல விசாரணைக்காக ஆஜரிருக்கார் ஆஜராகி இருக்கார்.
சைபர் கிரைம் பிடிச்சிருக்கு.
ஆமா, ஆஜராகி இருக்காரு.
ம்.
விசாரணையானது போயிட்டே இருக்கு. இது விசாரணை முடியும் போது அவர் அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது. அவர் விசாரணை பண்ற அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னும் அப்படியே ஒரு படையே அங்க கூட்டம் கூஞ்சிருக்கு. அங்க லேசான ஒரு அந்த பாஜகவினுடைய ஆதரவு அப்படிங்கிறது அங்க இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல, விசாரணை போயிட்டு இருக்கு.
கொங்கு மண்டலத்தை வந்து கொங்கு நாடா மாத்தணும்னு பாஜக எவ்வளோ முயற்சி பண்ணுது. அதனால இந்த மாதிரி நெருக்கடிகள் வந்து ஒரு விதத்தில் திமுக விசஸ் பாஜக அப்படின்னு உருவாகி அது பாஜகவுக்கு ஏதோ விதத்தில் லாபம் கொடுக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் நிர்வாகி அப்படின்றப்போ அவருக்கு என்ன பலன் ஏற்படுதுன்னு தெரியல. ரெண்டாவது, இந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்கலாம் பாஜக சீட்டு கொடுக்குறாங்களாம், அவங்கள ஒரு பெரிய தியாகியா நினைக்கிறாங்களாம்.
அச்சோ, இப்ப சீட்டுன்றதான் எனக்கு இன்னும் ஞாபகம் வருது.
அதனால ஆ.
கோவை தொகுதியில பி எஸ் செல்வகுமார் வந்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்தது.
ம். ஓ.
அந்த நேரத்துல அதை தடுப்பதற்கான முயற்சியாகவும் இந்த புகாரை கொடுத்து அதுக்கு விசாரணை போட்டு ஒரு பத்து நாள் உள்ள வச்சோம் அப்படின்னோம்னா அது அப்படியே ஏதாவது தடுக்கலாமே, மட்டுப்படுத்தலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி பாஜக காரங்க பாக்குறாங்க.
ம். ம். ஏற்கனவே அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு சர்ச்சைன்னு போயிட்டு இருந்துச்சு.
அப்படியா? என்ன குற்றச்சாட்டு?
இதில் ஆமாம், அந்த கொழுப்பு திருட்டுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களா, அதுதான்.
அவர் மேல பெருசா ஒன்றும் இல்லையப்பா.
வேற என்ன? அதற்கு பிறகு வந்து இன்னொன்று என்னென்னா, இப்போ அவருடைய மகன் வந்து கேபிள் டிவியை வந்து எடுத்திருக்கிறாராம், கேபிள் டிவி நிறுவனம் தொடங்கியிருக்கிறாராம். அவருடைய கேபிள் டிவி நிறுவனத்தால் அரசு கேபிள் டிவி நிறுவனத்துடைய இணைப்புகள் வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ ஒன்றரை லட்சம் இருந்துச்சா, ஒன்றரை லட்சம் இணைப்புகள் வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே வந்து சில ஆயிரக்கணக்கில் வந்து குறைஞ்சிருச்சான். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் லெவலில் குறைஞ்சிச்சு. அதாவது கிட்டத்தட்ட ம்
இல்ல, முந்தைய ஆட்சியில வந்து இது எவ்வளவு தூரம் டெவலப் பண்ணணும், மற்ற தனியார் சேனலை விட அரசு கேபிளுக்கான அதாவது வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்ப இருந்துச்சு. மக்களுமே அது பயனுள்ள வகையில் இருந்தது. ரொம்ப ஓவரா பண்றாங்க, கனெக்ஷன் சரியா கொடுக்கறது இல்ல, விலை எவ்வளவு வேணா வச்சு வாங்குறாங்கன்றது அந்த கம்ப்ளைண்டா வந்தபோது தான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்கனால அரசு கேபிள் கொண்டு வரப்பட்டது.
ம்
மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு. அதிமுக அரசு இருந்த வரைக்கும் அது ஒரு மாதிரியா போச்சு.
ஆமாம், அது ஒரு விதத்தில் வந்து அரசு கேபிள் டிவி கொண்டு வந்தது வந்து திமுகவுடைய அந்த வருமானம் வந்துச்சு.
இப்போ வருமானம் வருமானமும் வந்தது.
அதே நேரத்தில் திமுகவுடைய அந்த ஊடக ஆதிக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக வந்து ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்போ திரும்பவும் அந்த ஊடக ஆதிக்கத்தை வந்து திமுக டேக் ஓவர் பண்ணுதோ அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து வரத்தானே செய்யும்.
ம்
ரெண்டாவது, மனோ தங்கராஜுடைய மகன்கிறப்ப அவருக்கும் ஒரு திமுக சாயம் தானே பூசப்படும் அப்படிங்கிறப்ப அவர்
இல்ல, இப்போ அரசு கேபிளை வந்து அவங்க மட்டுப்படுத்துறாங்க அப்படின்னா அப்ப அவருடைய கேபிளை வந்து வளர்க்கிறாரு அப்படிதானே?
ம் ஆமாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருடைய அந்த கேபிள் நிறுவனங்கள்லாம் அச்சுறுத்தி அவங்களுடைய கேபிள் இணைப்புகள்லாம் அவர் வாங்குறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ஆ ம் எம்எஸ்ஓ உங்களை ஆ
ஆமாம். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அப்படின்னா ஒன்றும் தப்பு பண்ணல, அரசு கேபிள் நிறுவனம் வந்து சரியாக செட்டாப் பாக்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சரியாக கனெக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதை சரி பண்ண வேண்டியதானே?
ஆமாம், அதை சரி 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 செய்ய வேண்டியது அமைச்சர். நீ இப்போ மகனை விட்டு அப்பா கிட்ட வரீங்க, அப்பா கிட்ட வராதீங்க, மகன்கிட்டே முடிச்சிருவோம்.
என்னங்க மகன் அப்பா என்னமோ கர்நாடகா கேரளா ஆந்திராங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, மகன் வந்து சாதாரண நபர், அப்பா வந்து அமைச்சர், அரசின் பிரதிநிதி. இப்போ ரெண்டு பேத்துக்குமான வித்தியாசம் இருக்கத்தானே செய்யும். அவர் குடிமகன், இவர் அரசு பிரதிநிதி இல்லையா?
என்னமோ சொல்றாருங்க.
அதனால ஆமா. அதனால இவர் வந்து அரசனுடைய கேபிள ஒழுங்கா பராமரிச்சிருந்தா இவருடைய மகனுக்கு இந்த டீலிங் எல்லாம் போயிருக்குமா அப்படின்னு இன்டைரக்டா கேள்வி கேட்குறாங்க.
இருக்கிற பிரச்சனையில இதெல்லாம் கவனிப்பாங்களா? எலெக்ஷன் வேற வரப்போகுது, என்னன்னு தெரியல தொகுதி மக்கள்.
ஆமா. அதே நேரத்தில் கன்னியாகுமரிங்கிறது வந்து கேரளாவை ஒரு ஒட்டிய பகுதிங்கிறதுனால அங்கே வந்து இந்த யானை ஊர்வலங்கள்லாம் நடைபெறும்.
ம்
அந்த யானை ஊர்வலங்களுக்கு வந்து அங்கே தடை வச்சிருக்காங்க. அதுக்கு காரணமும் மனோ தங்கராஜனுடைய மகன் தான், மனோ தங்கராஜனுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டையும் கிளப்பியிருக்கிறாங்க.
ம்
இது வந்து கிட்டத்தட்ட அந்த திமுக இந்து விரோதி அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகுது.
சமீபத்துல கூட அந்த ஒரு ஊர்வலத்துல கேரளால கோபம் கொண்டு மதம் பிடிக்கிற ஒரு பார்ஷியல் ஒரு மாதிரி கோபம் கொண்டுச்சு.
ஆமாம்.
ஒருவேளை அதனால கூட அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கலாம் இல்லையா? ஒரு முன்னெச்சரிக்கையா எடுத்திருக்கலாம் இல்லையா?
அதே நேரத்தில் வந்து முன்னெச்சரிக்கைன்னு தான் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து கன்னியாகுமரியில் ஒரு ஐந்து யானைகள் தான் இருக்காம். அதனால வந்து அந்த ஐந்து யானைகளுமே வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுனால பக்கத்து மாவட்டங்களில் சுற்று வட்டாரங்கள்ல இருந்தால் வந்து அந்த யானையை கொண்டு வர வேண்டியிருக்கு. அதற்கு செலவு அதிகமாகுது. அதனால வந்து அதையும் செய்ய முடியலை.
ம் இந்த இப்ப எல்லாம் பொம்மை யானை வந்துருச்சு, ரியல் யானை மாதிரி அதை வச்சுக்க வேண்டியதான்.
அதனால உள்ளூரில் இருக்கக்கூடிய யானைகளை பயன்படுத்த, ஆமாம், அந்த பஞ்சு யானைகள்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க.
ஆமா, அதெல்லாம் வந்து அப்படியே அதே மாதிரி பிளிருது, அதே மாதிரி உடல் அசைவுகள்லாம் காட்டுது, தலையெல்லாம் அதே மாதிரி காதெல்லாம் ஆட்டுது, வாங்கி வச்சுக்க வேண்டியதான், பயம் இல்லாதது.
ம். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம அந்த உண்மையான யானை வந்து நம்மக்கிட்ட இப்போ அந்த ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒன்று வந்து வராது இல்லையா? என்னதான் வந்து நம்ம இன்றைக்கி விர்ச்சுவல் மீடியா அந்த மாதிரியான விஷயங்கள் அனிமேஷன் வந்துருச்சுனாலும் கூட இன்னும் ஜூக்கு போகிறவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க.
சரியா பராமரிக்கணும்ல, அதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை.
ஆமாம்.
பார்க்கலாம் மனோ தங்கராஜனுடைய அந்த மகன் அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணப்படுமா.
அதே நேரத்தில் கன்னியாகுமரி கலாச்சாரத்து மேலேயும் கை வச்சிருக்காங்க. அது எப்படி வந்து அவங்களுக்கு ஓட்டுகளை கொடுக்குமா இல்லை புடுங்குமான்னு தெரியல, பார்ப்போம்.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.